தமிழ் சமையல் யாழ் உலக பதிவில் பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கங்க. மிகவும் குறைஞ்ச நேரத்தில் ஆரோக்கியமான ருசியான இந்த கூட்டை நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். சௌசௌ கேரட் ரெண்டும் போட்டு ஒரு கூட்டு பண்ணியிருக்கேன். இதில் வந்து தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் நான் வந்து கடலெண்ணெய் கொஞ்சமாக பயன்படுத்தியிருக்கேங்க. கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துருக்க அனைத்து பொருளையும் சேர்த்துட்டு ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும், நொடியில் தயாராகிடும் இந்த சுவையான ஆரோக்கியமான சௌசௌ கூட்டுங்க. ஃபுல்காவுக்கு வந்து சைடிஷாக பயன்படுத்திக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ரைஸ்க்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இதை வந்து சைடிஷாக பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்குது. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழ் சமையல் யாழ் உலகத்தில் இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.